தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. ஜாக்டோ ஜியோ மாநில உயர்மட்ட குழு முடிவின் அடிப்படையில் தமிழக முதலமைச்சர் தேர்தல் காலத்திலும் ஜாக்டோ ஜியோ மாநில மாநாட்டிலும் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கடலூர் பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜாக்டோ ஜியோ உயர்மட்ட குழு உறுப்பினர் பாக்யராஜ் அன்பழகன் தலைமையில் நடந்தது. மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் ராஜேஷ், சாந்தகுமார் ஆகியோர் முன்னிலை வைத்தனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த 2004 முதல் 2006 தொகுப்பூதிய பணிக்காலம், இடைநிலை ஆசிரியர்களின் ஊதிய முரண்பாடு, ஊக்க ஊதியத்தை பழைய முறைப்படி வழங்குதல், மருத்துவ காப்பீட்டு உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பதாகை ஏந்தி கோஷங்களை எழுப்பினர். தமிழ்நாடு ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.